தவப்புதல் ஒரு ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் சொல்லிடுறோம் கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் அவர்கிட்ட சில சாங் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை அவருடைய பிறந்தநாளிலோ கூட அவர் நல்லா கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்களில் இடம் இடம்பெற்ற டிவேட் பாடலாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக பாடல்தான் இருக்கு இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்தே அண்டா பால்காரு பாட்ஸா ஆட்டோ போராட்ட இது மாதிரி நிறைய பாட இந்த பாடல் அதிகமாக ஒலிபரப்பப்படும் இது திரையோடு மட்டும் போகாது பெரிய கதாநோட அறிமுகப் பாடல் வந்து சினிமா தியேட்டரோட அந்த போய் போய்விடாது அது மக்கிட்ட பேசியறோம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பேசியாரு அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேற சிறுமத்து அண்ணாமலை படத்தில் பார்த்தா இல்லை எத்தனை கற்றுக்கணும் பசி இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோளாகும் இந்த நிறைய வரை ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரனா ஒரு மாதிரியே பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்கோரம் ஆட்டோ பேரரசா என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து வந்து காப்பி அடிச்சுன்னு இப்போ அக்கா காப்பி அடிச்சா கேட்டுறாதையே இதை தப்பா ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போ அது வேற ரொம்ப சார பேச இருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு நிறைய இங்கே பாடம் செய்திருக்காங்க அவங்க டியூனுக்கு பாடலாசிரியராக பாடல் வரையில் நிரப்புவாங்க கவிப்பேரில் செயல்முத்தவர் மட்டும்தான் ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு கவிஞனால் கவிதை நடப்புவார் உதாரணத்துக்கு ராஜ பரவையில் கமல்ஹாசன் வந்து அது பார்வையிட்டவர் அந்த கேட்டக்கு உள்ளே போகுது ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷன் அது பார்வை கேட்கும்போது அவங்களுக்கு வடிக்கும் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளிகளும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஒவ்வொரு துறையும் உணவகம் தெரிகிறது கண்ணுக்குள் முல்லை வைத்தது யார் வைத்தது தண்ணீர் நிற்கும்போது வேர்க்கின்றது இது என்ன கவிதை இருக்கு சினிமா பாடல் சினிமா இல்ல சினிமா கவிதை கவிப்பேரரசில் ஒவ்வொன்றும் பாடல்கள் இல்லை கவிதை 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 அதனால தான் அவர் கவிப்பேரரசு நான் வெறும் அரசு பனை நம்ம விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசித்து பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்து வர மாட்டார் இந்த பனை பாடல் வீட்டில் எதுக்கு வந்துருக்காரு யோசிச்சு பார்த்தேன் அது காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் வந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியிலெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் பார்த்தீங்களா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பி வரும்போது தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்கு நிறைய அறிஞ்சிச்சு அதெல்லாம் காணோம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கே கம்மி ஏத்துச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பியும் கருப்பட்டி காப்பி எங்கே பசங்க கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்டியில் பழவகை போடுறாங்க அப்போ இன்னைக்கு பூரா அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப துருவமாக இருக்குது அதை மேலும் குரல் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்புடின்னு நம்ம விக்ரமத்தியம் வந்துருக்க நினைக்கிறேன் இளவட்ட ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்குவதை பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பணமறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பணமுடைய அது அது வேறு நான்லாம் ஏறிடுறேன் நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் சொல்லுவாங்க இந்த கட்டை தாண்டதும்பாங்க பணவத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும் அதுதான் முழுசாக ஏறணும் தையை உட்காந்து இதெல்லாம் வெட்டி கீழே சாய்க்க முடியும் நான் அவருடைய ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே ஆடுது கீழே பார்க்குறேன் பணமுறை ஒடிச்சமோன்னு தோணு எனக்கு நான் திரையத்திறமை மூ அப்படி ஒரு மயக்கம் வர வருது அப்புறம் ஒன்னு உஷாரிட்டேன் கீழேயே பார்க்க கூடாது வேணாம் ஒன்னும் வேணாம் அப்படின்ட்டு அப்பயே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கிளாற பணமுறை ஏறது நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பணம் ஓலைக்கு அது அதிர்சம் இருக்கு கை ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பற்றி நிறைய அழியிருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமாக அழியிருந்தாங்க எல்லாத்தையோட ஒரு அதிசயம் என்னன்னா பண உலை இந்த பண ஓலையில் செய்த வீடு வீடு மேடம் மனுஷரில் பனை உலகம் பனை உலையில் கூற போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ள படுத்தால் அந்த பணம் உழுந்து குளிச்சு தரும் வெக்க இருக்காது வேர்க்காது இன்னைக்கு இப்போ இந்த என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் அது நுழைச்சி சொன்னால் முடியாது ஏசிலாம் அன்னைக்கு மனசு இருக்க முடியாது கூரை வீட்டுக்கு ஏசி பணம் குறையும் சரி ஓகே வெயில் காலத்தில் போய் இருக்கு அப்போ மழை காலத்தில் இன்னும் குளுமே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் குளு இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலாம் ஒன்லி கூலிங்க மட்டும்தான் தரும் பண உலக தான் தரும் குளிர்ச்சியை தரும் இது ஒரு உலக அதிசயம் அந்த அதிசயத்துக்கு ஆகுன்தான் பணம் வரும் பாடல் கவிப்பேரசு பனையை பற்றி எழுத பாடலில் சில வரியை படிக்கும் கையிருந்துச்சு பனை மரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும் அப்போ பண ஓலை இல்லைன்னா சாமி ஐயர் எதை பதிச்சிருப்பா எதை புதுப்பிச்சுப்பா தமிழை புதுப்பிச்சிருப்பாரு அஞ்சு பேர் இருக்கும் இருந்திருக்காது திருவாசம் இருந்திருக்காது திருக்குறள் இருந்திருக்காது தமிழின் அடையாளம் அதை காப்பாற்றியது பண ஓலை இதை இதைவிட சிறப்பு பழைய எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை குணிக்கலாம் சிலர் காவியாடைய கொடுத்தலாம் இருக்காங்க கருப்பு அடையும் அணிவிக்கலாம் கலர மாத்தான் அவர் கையில் இருக்க பணம் உடைய முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் திருநீர் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த ட்ரெஸ் போட்டு இருக்கிறோம் ட்ரெஸ் கொடுக்கறோம் அதெல்லாம் என்ட்ட எங்கள் திருவள்ளுவர் படவுடைய தாங்கியிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு இது எல்லாத்தோடய சிறப்பு கை பெருசு பாடல்கள் இது அதை விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு அது வந்து பொறுமையாக சொர்க்கை பேசுனதுனா தாங்கிட்டு நாம் பேசினதெல்லாம் அதோட நாம் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்காருல்ல அவர் பொறுமை பேரரசு ஓகே